மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு அனல் தெறிக்கும் வகையில் அரசியல் கட்சியினர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இத்தகைய தேர்தல் பரப்புரைகளில் வேட்பாளர்களுக்கு ஆதரவாக அவர் கட்சி சார்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஈடுபடுவது வழக்கம். அந்த வகையில் மலுமிச்சம்பட்டியில் தி.மு.க வேட்பாளர் ஈஸ்வரசாமிக்கு ஆதரவாக மதுக்கரை ஒன்றிய துணை பெருந்தலைவர் MRR Prakash தலைமையில் மாவட்ட கவுன்சிலர் ராஜன் மற்றும் தி.மு.க மதுக்கரை ஒன்றிய செயலாளர் விஜயசேகரன் மற்றும் 200க்கும் மேற்பட்டவர்கள் ஊர்வலமாக சென்று மக்களிடையே வாக்கு சேகரித்தனர். மலுமிச்சம்பட்டி நால் ரோடு சந்திப்பு மற்றும் குடியிருப்புகள் பகுதிகளில் வீடு வீடாக சென்று துண்டறிக்கைகள் கொடுத்தும் வேட்பாளர் ஈஸ்வரசாமிக்கு ஆதரவாக பரப்புரை செய்தனர். தி.மு.க கொடிகளுடன் இளைஞர்கள், பெண்கள் என மலுமிச்சம்பட்டியில் தேர்தலின் இறுதி நாளில் செய்ய வேண்டிய பரப்புரையினை இன்று முதலே ஆரம்பித்துவிட்டனர்.
வெற்றியின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், தளபதியார் சின்னம், தளபதியார் சின்னம், தளபதியாரின் சின்னம், உதயநிதியின் சின்னம், எம்ஆர்ஆர் பிரகாஷின் சின்னம், எம்ஆர்ஆர் பிரகாஷின் சின்னம்.
மக்களை தேடி, மக்களை தேடி இந்தியா கூட்டணி என்ற வகையில் எதிர்வரும் 19ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற பொள்ளாச்சி நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வேட்பாளராக களம் காணுகின்ற ஈஸ்வரசாமி அவர்களை ஆதரித்து உதயசூரியன் சின்னத்திலே வாக்கு கேட்டு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலிலே பொள்ளாச்சி பாராளுமன்ற வெற்றி வேட்பாளர் உங்களுடைய பாசமிகு அன்பு தம்பி, உங்கள் வீட்டு பிள்ளை ஈஸ்வரசாமி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன், உதயசூரியன். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியவர்களே, நேரடியாக நம்முடைய மதுக்கரை ஒன்றிய துணை பெருந்தலைவர் எம்.ஆர். பிரகாஷுடைய தலைமையிலே மதுக்கரை ஒன்றிய செயலாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சங்கரேசனுடைய தலைமையிலான, அதேபோல் மாவட்ட கவுன்சிலர் ராஜனுடைய தலைமையிலே வெற்றி பயணம், அஞ்சாவது பயணம் நேரடியாக ஈஸ்வரசாமி அவர்களுக்கு
தோழர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். வாருங்கள், வாய்ப்பு தாருங்கள். வளமான தமிழகம், வலிமையான பாரதம் மாற்றுவோம். நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் வாக்கினை காட்டுங்கள். இந்திய தேசத்தினுடைய விடுதலைக்கு போராட இரண்டாம் கட்ட போர் என்று தளபதியார் அறிவிக்கின்ற வகையிலே இன்றைக்கு நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் வாக்குகளை உதயசூரியன் சின்னத்தை வாக்கு தாருங்கள். மறந்து விடாதீர்கள் தோழர்களே, உதயசூரியன் சின்னத்தை வாக்கு தாருங்கள். மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகிறோம். போடுங்கம்மா ஓட்டு, போடுங்க அக்கா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கய்யா.